ஆலங்குடியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் பரிசுகள் வழங்கக்கூடாது என அறிவிக்கப்பட்டதால் போட்டி கலை இழந்து நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே மங்களபுரம் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய மாசிமக திருவிழாவை முன்னிட்டு கோவில் திடலில் ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு புதுக்கோட்டை, trichy, தஞ்சாவூர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் 600 ஜல்லிக்கட்டு காளைகள் வரவழைக்கப்பட்ட நிலையில் ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்க 300 வீரர்கள் 4 குழுக்கள் களம் இறக்கப்பட்டு அடக்கி வருகின்றனர். தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்ததால் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியில் எந்த ஒரு நபரின் பெயரும் அறிவிக்கவும் வெற்றி பெற்ற காளை மற்றும் வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கக்கூடாது எனவும் பல்வேறு நிபந்தனைகளின் அடிப்படையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த அனுமதி அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை 9 மணிக்கு புதுக்கோட்டை சார் ஆட்சியர் துவக்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டியானது பரிசுகளின்றி நடைபெறுவதால் பார்வையாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா. அடுத்த மாடு இங்க இருக்க கூட்டம் இங்க ஏறு. அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடு, அடுத்த மாடை கொண்டு வா. டோரை க்ளோஸ் பண்ணு, டோரை க்ளோஸ் பண்ணு. மாடு நிக்க கொஞ்சம் மாடு, இந்த மாடு நிற்கிறதுப்பா. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த மாடு நின்னுகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. பேரிகார்டு மேல உட்காரக்கூடாது. இந்த பேரிகார்டு மேல உட்கார கீழே இறங்க. பேரிகார்டு மேல உட்கார்ந்து கீழே இறங்கிருங்க. பேரிகார்டு மேல உட்கார்ந்து கீழே இறங்க, போலீஸ் அடிக்கும். எல்லாம் கீழே இறங்கு. கமிட்டி எல்லாரும் போலீஸ் அந்த எல்லாத்தையும் அடிச்சு இறங்கிருங்க. கமிட்டி வந்து எல்லாத்தையும் இறங்கு. கமிட்டி வந்து இப்ப இந்த மாடு அடுத்த மாடு அவருப்பா. இந்த மாடு அப்புறம் போவோம். அடுத்த மாடு அவருங்க, அடுத்த மாடு அவரு, அடுத்த மாடு. கைத்தோட விடாதயா, கைத்தோட விடாத. யாரு கைத்தோட விடுறது? ஏய் மாட்டு, ஏய் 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 கையில படியா. கமிட்டி வந்து எல்லாத்தையும் ஜோசப் யாருப்பா? ஜோசப் யாரு? எல்லாத்தையும் அடிச்சு அடிச்சு கீழே கீழே இறக்கு, அடிச்சு கீழே இறக்கு.
பேரிகார்டு மேல ஏறி உட்காந்துருக்கான் பாரு. இறக்கு இறக்கு, அடி தட்டு எல்லாத்தையும் தட்டு, தோல்ல போடு, நாலு போடு, எல்லாத்தையும் போடு போடு எல்லாத்தையும்.
கமிட்டி வந்து எல்லாத்தையும் வந்து வேடிக்கை பார்க்க வேண்டாம். மேல உள்ளவங்கள அடிச்சு இறக்குங்க. அந்த வேலை தான் கமிட்டிக்கு. இங்க வேடிக்கை பார்க்க கூடாது. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ஒரு ஆளு பிடிக்கணும், கொம்பு பிடிக்க கூடாது. ஒரு ஆளு புடி மாட்டோம், ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி. கயிறோட விட வேண்டாம். ஏய் இங்க இருப்பா, இதுல போட்டு இருப்பா. 3 தடவை இருக்கிறீங்க. 3 4 தடவை இருக்காமா? துரு பிடிச்சு போச்சுப்பா. மாட்டை பிடிச்சிருக்காரு. மாடு மாடு போயா, மாடு போய் அடிச்சு வந்து, மாடு அடிச்சு வந்து.
மாட்டுக்காரர்கள் அடிச்சு வரட்டு. மாட்டுக்காரங்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு வாழ்த்துக்கள். மாடு அடிச்சு வரட்டு. மாடு ஏ மாடு கயிறோட விடாதீங்க. யாரு? அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா. அடுத்த மாடு, ஒரு மாடு வெளியே வச்சிருப்பா. மாட்டை கொண்டு வாங்க, விரைவா வாங்க. அடுத்த மாடை கொண்டு வாங்க. அடுத்த மாடு. ஏய் வெளியே போய், மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ. அடுத்த ஒரு கட் பண்ணுங்க, குயிக்கா கட் பண்ணுங்கப்பா, குயிக்கா கட் பண்ணுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கொண்டு வாப்பா. அடுத்த மாடை கொண்டு வாங்க, அடுத்த மாடை கொண்டு வாங்க. அடுத்த மாடு, அடுத்த ஏய் மாடை வெளியே கொண்டு வாயா. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வாப்பா. டோரை க்ளோஸ் பண்ணுப்பா. யாருப்பா டோரை க்ளோஸ் பண்ணு, டோரை க்ளோஸ் பண்ணு. இல்ல.
வரேனே, வந்துட்டேனே, இருடே வரேன்.